Hi, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. ஒரு ஃபுல் டே vlog பார்த்துடலாம். அன்றைக்கி எந்திரிக்கும் போதே சரியான தலைவலி. எனக்கு தலைவலி எப்போ வரும்னா, என் உடம்புல ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டால் தான் எனக்கு நல்லா தலைவலி வரும். அப்போவே நான் தெரிஞ்சுக்குவேன், சரி சம்திங் ராங், கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். ஃபுட்டுலேருந்து எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எடுத்துக்குவேன். ஏன்னா வந்து எனக்கு லேஸில் தலைவலி வராது. அப்படி வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துடும். அந்த மாதிரி தான் நான் ஆரம்பித்தேன். ரொம்ப டல்லாகவே இருந்துச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுற வேலையெல்லாம் இருந்துச்சு. டப்பி டப்பியாக நிறையா மசாலா வச்சுருந்தேன். அந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து ஒரே டப்பியாக வந்து மாற்றிட்டு அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே வேலை பார்க்க முடியல. ஏதோ தலையெல்லாம் ஒரு மாதிரியா ரொம்ப என்னமோ மாதிரி இருந்துச்சு. நார்மலாக இல்லாமல் அப்நார்மலாக இருந்துச்சு. சரி ஃப்ரெஷ் ஆகிட்டா வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த கேரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்லாம். அன்றைக்கி வந்து சண்டே. ஸோ அதனால் நான் left over chapati with beef curry இருந்துச்சு. அதை அப்படியே வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கோதுமை தோசை மாவும் இருந்துச்சு. ஸோ அதை வந்து அப்படியே மார்னிங் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக பண்ணலை, ஏன்னா வந்து ஆல்ரெடி இருக்குது. நீ அதுக்கு மொதல் நாள் நைட்டு தான் வந்து நாங்கள் வந்து வாங்கினதுனால ஏன் வேஸ்ட்டாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே எனக்கு தலைவலி இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. பட் அப்படியே மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் வேலை பார்த்துட்டே தான் இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கினது இருந்துச்சு. அதையும் அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சைமன்டைனியஸாக பசியார வேலையும் முடித்தாச்சு. வந்து கிறிஸ்பியாக நல்லா வந்து மொறு மொறுன்ட்டு இருந்தால் தான் வந்து இங்கே கோதுமை தோசை எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் ரெடி ஆகிட்டு வரும்போது தான் நான் அப்போ தான் வந்து தோசை மாவு சுட்டேன். அதுக்கு முன்னாடி பரோட்டா இருந்துச்சு. நான் லைட்டாக வந்து அரை பரோட்டா, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கிரேவி வச்சு நான் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் ஒவ்வொருத்தராக எழுந்திரிச்சி வரவும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடித்து கொடுத்துட்டு பாக்கி எல்லா வேலையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ரெஸ்ட் எடுத்துட்டேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுக்கடையிலே லன்ச் டைம் வந்துருச்சு. சரி இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரசம் தான் வச்சேன். ரசம், அதுக்கப்புறம் முட்டை, அவிச்ச முட்டை, அப்புறம் காலிஃப்ளவர், அதுதான் வந்து அன்றைக்கி மெனு. காலிஃப்ளவர்லாம் இல்லை. அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் நெக்ஸ்ட் டேக்கு வந்து லன்ச் பாக்ஸ்க்கு தேவையான ஆணத்துக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கியாச்சு. அப்படியே வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் வந்து நம்ம மசாலா தடவி வச்சுட்டா அடுத்தடுத்த வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம், சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு போய் ரெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்ருந்தேன். ஏன்னா வந்து சோறு ஆக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரசம் தாளிக்கிறது, முட்டையும் ஒரு அடுப்பில் வச்சுட்டேன். அது வந்து வெந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் காலிஃப்ளவரை வந்து ரொம்ப நேரம் கூட நான் மசாலா தடவி ஊற வைக்கலை, ஒரு 10 நிமிஷம் தான் வச்சேன். டக்குன்னு ஃப்ரை பண்ணிட்டேன். ஏன்னா உடம்பு ராகத்தாக இருந்தால் தான் அடுத்தடுத்த வேலை பார்க்க முடியும். அதனால் வந்து சீக்கிரம் வேலையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் வேலையை முடிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கரெக்டாக மஹரிப் டைமு நான் நினச்ச மாதிரி எனக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு கண்டினியூஸாக வாமிட்டிங்கு. என்னால் முடியவே முடியல. 6 ஓ கிளாக்லேருந்து 10 ஓ கிளாக் வரைக்கும் ரொம்ப டயர்டாகி நடக்க முடியல, எந்திரிக்க முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வச்சுருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நான் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டேன். கன்சல்ட் பண்ணோன்னே எனக்கு 2 பாட்டில் ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. அது ட்ரிப்ஸு உள்ளே ஏறினோன்னே தான் எனக்கு வந்து ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருந்திருக்கு. நான் வந்து கேர்டு வந்து நான் வாங்கும்போது நான் டேட்டு பார்த்துட்டு தான் வாங்குவேன். நான் வந்து பார்க்காம வாங்கிட்டேன். அதனால தான் எனக்கு ஃபுட் பாய்சன் ஆகிட்டு. அதனால எப்போதுமே நீங்கள் வாங்கும்போது கரெக்டாக வந்து எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்குங்க. அன்றைக்கி நான் ஹரிபரியில் நான் பார்க்காம வந்துட்டேன். நான் உரம் ஊற்றுறதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நான் உரம் ஊற்றலை. அன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருந்தனால அதையும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டேன். நான் செஞ்ச தப்பே அதுதான். நான் இங்கே வழியில் உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து நல்லா வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு உட்காந்தாங்க, மெமரிஸ் க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் அன்றைக்கி எனக்கு டே முடிஞ்சிச்சு. நீங்களும் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.